உங்க எத்தனை பேர்த்துக்கு இந்த டிவியை பத்தி தெரியும்? ஒரு டைம்ல நாங்க இந்த மாதிரி டிவியில படமே பார்த்துருக்கோம். ஒரு மெமரியா இருக்கட்டும்னு இதை வாங்கிட்டு வந்தோம். ஆனா இது ஒர்க்கிங் கண்டிஷன் இல்ல. கொண்டா போட்டு பார்ப்போம். பவர் சப்ளை கொடுக்கறதுக்கு ரெண்டு கனெக்ஷன் இருக்கு, AC volt, DC volt. First நம்ம இதை கொடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி பின்னு எதுல இருக்குன்னு தெரியலையே.
பிளே ஸ்டேஷன்ல இருக்குங்க.
போய் கழட்டிட்டு வா. இந்த இது வேலை செய்யல, நம்ம இதுல கொடுத்து பார்ப்போம். இப்போ இதுல வந்து 12ல இருந்து 14 வோல்ட் பவர் சப்ளை போடலாம்னு கொடுத்துருக்கு. நம்ம அதுக்காக 12 வோல்ட் 5 ஆம்ஸ் இந்த பவர் சப்ளை யூஸ் பண்ண போறோம். சரி. இதுவும் போச்சா? லாஸ்டா வந்து ஒரு வாட்டி நம்ம ஃபுல்லா கழட்டி பார்ப்போம். இப்போதான் ஏன் ஆன் ஆகலன்னு கண்டுபிடிச்சோம். இந்த பவர் சப்ளை வேக வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க.
எதுக்குடா வலையில இப்படி போட்டு கட் பண்ணி வச்சிருக்காங்க?
இந்த மாதிரி பின்னு கிடச்சிருந்துருக்காது, அதனால வந்து ஸ்ட்ரெயிட் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்மளும் இதே மாதிரி பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி வேக கட் பண்ணி அதில் ஜாயின் பண்ணுறது பதிலாக சிம்பிளாக இந்த மாதிரி உள்ளே கோர்த்து விட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து கனெக்ஷன் கரெக்டாக போகும். சரி, இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஏ, ஆன் ஆயிடுச்சு. இதில் வந்து மூணு மோடு இருக்கு, டிவி, எஃப்எம், ஏஎம். டிவியில் வந்து நம்ம பொதிகை சேனல் மட்டும் அந்த மாதிரி சேனல் மட்டும் தான் பார்க்க முடியும். அப்போ எஃப்எம் கேட்கலாம். இப்போ நாங்கள் டிவியில் மாட்டிட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பொதிகை சேனல் வரல, ஏன்னு தெரியல. ஆனால் எஃப்எம்ல போட்டுட்டு இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா எஃப்எம் கொஞ்சம் கேட்குது.
நேரம் 3 மணி 40 நிமிடம் 18 நொடி.
ஆகாஷ்வாணி மதுரை 103.3இல் நேயர்கள் கேட்கவிருப்பது சைபாலின் இன்று ஒரு தகவல். 80 வருடங்களாக உங்கள் நலனில் ஆழ்ந்த அக்கறை கொண்டது சைபால்.
இந்த இது.